வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. மனவளக்கலை உறவுகளுக்கு கோபாலின் வணக்கங்களும் வாழ்த்துக்களும். அருட்தந்தை வேதாத்திரி மகரிஷியின் மனவளக்கலை பற்றி தினமும் சிந்தித்துக் கொண்டிருக்கின்றோம். உலகம் என்ற தலைப்பில் சிந்திக்கவிருக்கிறோம். மனிதகுலம் வாழ்வதற்கும் மற்ற ஜீவன்கள் வாழ்வதற்கும் ஏற்ற இடம் ஒரு உலகம்தான். இந்த உலகிலுள்ள அனைத்து ஜீவன்களுக்கும் தேவைப்படும் நீரை வழங்குவதற்கு ஒரே ஒரு கடல்தான். அனைவரும் சுவாசிப்பதற்கு காற்று என்ற ஒன்றுதான், இருவேறு காற்றுகளும் கிடையாது. சூரியனால் எல்லா ஜீவர்களுக்கும் ஆதாரமாக இருக்கிற சூரியனும் ஒன்றுதான். ஆக இந்த நான்கில், அதாவது உலகம், நீர், காற்று, சூரியன், இவற்றில் நாம் எதையும் செய்வதில்லை. எல்லாவற்றையும் இறைவன் கொடுத்திருக்கிறான், அதை அனுபவித்துக் கொண்டிருக்கிறோம். மனிதன் பிறக்கிறான், வாழ்கிறான், மடிந்து போகிறான். அந்த காலத்தில் அவன் சம்பாதிப்பதை அவன் அனுபவிக்கிறான், அவன் உறவினர் அனுபவிக்கிறான், அவன் சொந்த பந்தங்களெல்லாம் அனுபவிக்கிறார்கள். போகும்போது எதையும் கொண்டு போவதும் இல்லை. வாழும் காலத்தில் வயிறு நிரம்புகிற அளவுக்கு தின்ன முடியுமே தவிர அதுக்கு மேலே தின்ன முடியாது. அதே போல் வசதி வாய்ப்பு இருக்கிறதுனால ஆடை அணிகளும் ஒன்றுக்கு மேலே எதையும் உடுத்த முடியாது. இந்த நிலையில் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற மனிதன் இந்த சமுதாயத்திற்கு எதையாவது செய்திருக்கிறானா, ஏன் நம்ம சமுதா சமுதாயத்திற்கு செய்ய வேண்டும் என்று நினைக்கிறோம் என்றால், இந்த சமுதாயம்தான் நமக்கு உண்ணுகின்ற உணவு, உடுக்கின்ற உடை, உறைகின்ற உறைவிடம், கல்வி, தொழில், பாதுகாப்பு, பண்பாடு அனைத்தையும் வழங்கி கொண்டிருக்கிறது. எங்கோ ஒருவருடைய திறமையினால் உருவாக்கப்பட்ட பொருளை நாம் அனுபவித்துக் கொண்டிருக்கின்றோம். அவனுடைய திறமையினாலும் அறிவாட்சி தரத்தாலும் நாம் இதையெல்லாம் நம் தேவைகளை பூர்த்தி செய்து கொண்டிருக்கிறோம். நாம் திருப்பி இந்த சமுதாயத்திற்கு எதையாவது செய்ய வேண்டும் என்று நினைப்பதற்காக அருட்தந்தை வேதாத்திரி மகரிஷி இந்த கருத்துக்களை பதிவு செய்திருக்கிறார்கள் என்று சொல்லி சிந்தனை நிறைவு செய்வோம். நாம் எல்லாம் சுவாசிக்க தனித்தனி காற்று கிடையாது. மேகங்கள் மேகங்கள் இடங்களை பார்த்து பொழியாது. கோடையில் இன்று இலை உதிரும், வசந்தங்கள் நாளை திரும்பிவிடும். வசந்தங்கள் மீண்டும் வந்து விட்டால் குயில்களின் பாட்டு காற்றில் வரும். வாழ்வதும் இங்கு முடிவதும் இந்த வாழ்க்கை தந்த பாடங்கள் தானே கேளுங்கள்.
கடவுள் தந்த அழகிய வாழ்வு உலகம் முழுதும் அவனது வீடு. கண்கள் மூடியே வாத்து பாடு. கண்ணீர் துடைக்கும் கைகளும் உண்டு, கருணை பொங்கும் உள்ளங்கள் உண்டு. இன்னும் வாழனும் நூறு ஆண்டு. எதை நாம் இங்கு கொண்டு வந்தோம், எதை நாம் அங்கு கொண்டு செல்வோம். அழகில் பூமியில் அன்பில் வாழ்ந்து விடை பெறுவோம் என்று சொல்லி இன்றைய சிந்தனையை நிறைவு செய்கின்றோம். இன்று பிறந்த நாள், திருமண நாள் காணும் அன்பர்கள், நண்பர்கள், மனவளக்கலை உறவுகளுக்கு அருட்தந்தையின் அருட்காப்பு, அருட்பேராற்றல் இரவும் பகலும் எல்லா நேரங்களிலும் எல்லா இடங்களிலும் எல்லா தொழில்களிலும் உறுதுணையாகவும் பாதுகாப்பாகவும் வழி நடத்துவதாகவும் அமையுமாக. அருட்பேராற்றல் கருணையினால் உடல் நலம், நீளாயுள், நிறை செல்வம், உயர் புகழ், மெய்ஞானம் ஓங்கி வாழ்க வளமுடன். திருமணத்திற்காக காத்து கொண்டிருக்கும் பெண்கள், பிள்ளைகள் இவர்களுக்கு நல்ல வரணமைந்து விரைவில் திருமணம் நடைபெற வாழ்த்துகின்றோம். வாழ்க வளமுடன். வேலை வாய்ப்புக்காக காத்து கொண்டிருக்கும் பெண்கள், பிள்ளைகள் இவர்களுக்கு நல்ல வேலை வாய்ப்பு அமைய வாழ்த்துகின்றோம். வாழ்க வளமுடன். குழந்தை பாக்கியம் இல்லாத தம்பதியினருக்கு விரைவில் குழந்தை பாக்கியம் அமைய வாழ்த்துகின்றோம். வாழ்க வளமுடன். உடல் நலம் குன்றியிருப்பவர்கள், மனநலம் பாதிக்கப்பட்டிருப்பவர்கள், தொற்றினால் பாதிக்கப்பட்டிருப்பவர்கள் அனைவரும் விரைவில் பூரண உடல் நலம் பெற வாழ்த்துகின்றோம். வாழ்க வளமுடன். உலக மக்கள் அனைவரும் மனவளக்கலையில் இணைந்து உடல் நலம், உயிர் வளம், மனவளம், நட்பு நலம், ஆன்ம தூய்மை, இறைவனுரு பெற குருவருளும் திருவருளும் சுக்கமாக இருந்து துணை புரிய வேண்டி வாழ்த்துகிறோம். வாழ்க வளமுடன். நீங்களும் உங்கள் அன்பு குடும்பமும் வாழ்க வளமுடன்.